கோட்டைக்கு போக நாள் குறித்த பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்ட தலைவர் அண்ணன் ANBUMANI ராமதாஸ் அவர்கள். பேரன்புக்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர் கார்த்தி. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கும் வகையில் மிக முக்கியமான அறிவிப்பு ஒண்ண அண்ணன் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துல ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் மாநகர பகுதி செயலாளர் கூட்டத்தை ANBUMANI ராமதாஸ் அவர்கள் நடத்தியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எங்கிருந்து சுமார் 10,000 நிர்வாகிகள் அதுல பங்கு பெற்றிருந்தாங்க. மிக நம்பிக்கையோட அந்த கூட்டம் நடைபெற்றுச்சு. 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணியை பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கும், அங்கம் வகிக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்து அமையக்கூடிய ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதே கையோடு அதே வேகத்தோடு ஒரு பக்கம் கூட்டணிக்கான வேலைகளை தொடர்ந்து செய்து வரும் பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை தேடி அத்தனை கட்சிகளும் படையெடுத்து வராங்க. பாமக ஆதரவு இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும்னு தினம்தோறும் பாமகவை எப்படியாவது தங்கள் கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும்னு பல கட்சிகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கக்கூடிய வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஏதுவாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாங்கனி சின்னத்தில் போட்டியிட விரும்பக்கூடிய பாட்டாளி சொந்தங்களிடமிருந்து விருப்ப மனுவை பெறக்கூடியதற்கான தேதியை ANBUMANI ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 14 முதல் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு வார காலம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட விரும்பக்கூடிய பாமக நிர்வாகிகள் சென்னை பனையூர் தலைவர் அலுவலகத்துல விருப்ப மனுவை அளிக்கலாம் என்கின்ற அறிவிப்பை தலைமை நிலைய அலுவலகம் இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக ஆயிரக்கணக்கான பாட்டாளிகள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக விருப்பத்தோடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிக முக்கியமான தேர்தல். சட்டமன்றத்துல சாமானியனுடைய குரலாக, சமூக நீதியை வென்றெடுக்கக்கூடிய குரலாக பாட்டாளி மக்கள் கட்சி குரல் ஒலிக்க வேண்டும். அதற்கு தகுதியான வேட்பாளர்களை நாம் முன்னிறுத்தி மாமன்றத்திற்கு, சட்டமன்ற உறுப்பிற்கு நாம் அனுப்ப போகின்றோம். அதற்கான புள்ளியார் சுழியை ANBUMANI ராமதாஸ் அவர்கள் இட்டிருக்கிறார்கள். வருங்கால எம்எல்ஏக்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். களம் காண விரும்புபவர்கள் தலைமை நிலைய அலுவலகத்துல, தலைவருடைய அலுவலகத்துல விருப்ப மனுவை பூர்த்தி செய்து கொடுத்து களம் காணுங்கள், வெற்றி நிச்சயம்.